ஆம்புலன்ஸ் ஓட்டுறது ஒரு தெய்வீக வேலை. அதை வச்சு நீங்க பிஸ்னஸ் பண்ணாதீங்க. பிஸ்னஸ் பண்றதுக்கு எத்தனையோ தொழில் இருக்குது. ஆம்புலன்ஸ் ஓட்டி தான் பிஸ்னஸ் பண்ணணும்ட்டு கிடையாது. ஒரு உயிரை கரெக்டா மதிங்க முதலாளி.
நீ வேணா ஒன்று பண்ணு, அன்னை தெரசை விட்டுட்டு போன வேலை ஒன்று இருக்குது, நீ அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோ.
இனிமேல்னாச்சும் காசு மேலே ஆசை வைக்காம மனுஷங்களை மனுஷங்களா மதிங்க முதலாளி. காசு வந்து நிற்காது, கண்டிப்பா மனுஷங்க தான் வருவாங்க. அதை யோசனை பண்ணிக்கோங்க. மெயினாக எங்களை மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் மொத போய் நிற்பாங்க.
மாமா வணக்கம். என்னங்க மாமா வீட்டுக்கு போனேங்க, இங்கே வந்திருக்குன்னு சொன்னாங்க. இந்த இடம் வளைச்சு போட்டது பத்தாதுன்னு பக்கத்து இடத்த வாங்கலான்னு வந்திருக்கீங்களா?
அட ஏங்க மாப்பிள்ள, காலையில் அஞ்சு மணிலேருந்து போன் மேலே போன் வந்துட்டு இருக்குது. அங்கே ஆக்சிடென்ட் ஆச்சு, இங்கே ஆக்சிடென்ட் ஆச்சு, ஆம்புலன்ஸ் அங்கே இட்டவங்க இங்கே இட்டவங்கன்னு ஒரே ஒர்க் ப்ரெஷர் மாப்பிள்ள. இந்த பெற்றவங்க எதுக்கு தான் இருக்காங்கன்னு தெரியல. வண்டியே ஓட்ட தெரியவங்களுக்கு வண்டி வாங்கி தராங்க. அவங்க தேவையில்லாம வண்டி ஓட்டு போய் கீழே விழுந்து கை காலம் முறிச்சுக்கிறாங்க. மாப்பிள்ள பேருக்கு தான் ஆம்புலன்ஸ் வச்சுக்கிறேன், பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. யார் சம்பாதிக்கிறாங்க இல்லையோ, ஹாஸ்பிட்டல்காரங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க மாப்பிள்ள.
ஏன் மாமா இப்படி பச்சையாக போய் சொல்கிறீங்க? ஒரு நாளைக்கு வாடகையே ஆயிரத்தி ஐநூறுரூவாங்க மாமா. பத்து வண்டி ஓடுதுங்க, ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபா வாடகை. எத்தனை ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு நான் டிவியில் பார்க்காமையே இருக்கிறேன். என்கிட்டயே கதை விட்றீங்க பார்த்தீங்களா?
அட ஏங்க மாப்பிள்ள, நான் முதல்ல ஸ்கூல் வேன் தான் ஓடிட்டு இருந்தேன். அதையும் ஒரு டிரைவர் எடுத்து போய் ட்ரெயினில் விட்டுட்டான். அந்த பொழப்பையும் மண்ணள்ளி போட்டானுங்க. இப்போ பத்து ஆம்புலன்ஸ் ஓடிட்டு இருக்குது, ஒரு வருமானம் இல்லை. நீங்கள் வேற பச்சையாக போய் சொல்கிறேன்னு எங்கிட்ட சொல்கிறீங்க. ஏங்க மாப்பிள்ள? அது இல்லாத வருஷத்துக்கு ஒரு எஃப்சி வேறு காட்டணும் மாப்பிள்ள. ஒரு வண்டிக்கு இருபதாயிரம் ரூபா, பத்து வண்டிக்கு ரெண்டு லட்சம் ஆச்சு. எப்படி மாப்பிள்ள சம்பாதிக்க முடியும்?
மாமா நீங்கள் சம்பாதிக்க முடியலன்னு சொல்கிறது ஒரு விதத்தில் நியாயம்தான் மாமா, நான் ஏற்றுக்கிறேன். எல்லா டிரைவரும் பேஷண்ட்டை ஏற்றிட்டு போனால் பேஷண்ட்டுக்கிட்ட தான் பணம் வாங்குவாங்க. ஆனால் உங்கள் டிரைவர் எப்படின்னா பேஷண்ட்டுக்கு பணம் கொடுக்குறாரு மாமா. இப்படி இருந்தால் நீங்கள் எங்கே மாமா சம்பாதிக்க முடியும்? இப்படி மூலையில் நின்று நீங்கள் புலம்ப தான் செய்வீங்க.
என்னங்க மாப்பிள்ள சொல்கிறீங்க? யாருங்க மாப்பிள்ள? எந்த டிரைவர்னு சொல்லுங்க, அவனை இன்னைக்கே வேலையை விட்டு தூக்கிடுறேன்.
வேற யாரங்க மாமா சொல்கிறேன், உங்ககிட்ட வேலை செய்கிறான சத்தி அவனைத்தான் சொன்னேங்க. நேற்று பெட்ரோல் பங்கில் அவனை பார்த்தேங்க மாமா, மூவாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருந்தான். என்னடா தம்பி மூவாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறேன்னு கேட்டேங்க. இந்த பாட்டி ஏழ்மையான குடும்பம், பேரன் வேற இறந்துட்டுன்னு சொன்னாங்க. ஏதோ என்னால் முடிஞ்சுது, அதனால தான் பெட்ரோல் போட்டு கன்னியாகுமரி கொண்டு போய் விட்றேன்னு சொன்னாங்க மாமா. இப்படி இருந்தால் நீங்கள் எங்கே மாமா பொழைக்க முடியும்?
யாருங்க மாப்பிள்ள? நான் சத்தியா? அவன் வேலை செய்த ஒரு வாரம் தானாச்சு. நான் திருப்பூர் வாரம்னு சொன்னா கன்னியாகுமரி வரைக்கும் போயிருக்கானா? கலெக்ஷன் காசு வேற கொடுக்கல. இருங்க மாப்பிள்ள, நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
இப்படித்தாங்க மாமா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஊரில் ஆக்சிடென்ட் ஆச்சுங்க. நானும் தான் கூட போயிருந்தேங்க. நம்ம சத்தி தான் டிரைவராக வந்தானுங்க. கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனுங்களா, ரிசப்ஷனில் ஆயிரம் ரூபா பணம் கேட்டாங்க. இவன் சத்தி இவன் காசை கொடுக்குற மாதிரி ஆயிரம் ரூபா எடுத்து நீட்டுறானுங்க மாமா. அப்புறம் எங்கேங்க மாமா நீங்கள் சம்பாதிக்க முடியும்? அப்புறம் உங்களுக்கு கலெக்ஷன் காசு எப்படி வருங்க?
ஏங்க மாப்பிள்ள இது முதல்ல சொல்ல மாட்டீங்களா? இருங்க, அவனை இப்பவே ஃபோன் பண்ணி வர சொல்றேன்.
ஹலோ
யோ சத்தி, எங்கேயா இருக்க?
முதலாளி, அர்ஜென்டா ஒரு பேஷண்ட் ஏத்திட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கிறேங்க.
நீ எங்கேயும் போவேனா, நீ உடனே கிளம்பி வாங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் முதலாளி, பேஷண்ட் இறக்கி விட்டு வந்துடுறேன்.
அஞ்சாவது பத்தாவது உடனே ஊருக்கு வாயா நீ முதல்ல.
சரி வந்துடுறேங்க வந்துடுறேங்க.
One hour later.
முதலாளி வணக்கம். ஏன் முதலாளி கூப்பிட்டுருந்தீங்க?
யோ என்னையா நினைச்சிட்டு இருக்கிற? நான் திருப்பூர் வந்துட்டு கன்னியாகுமரி வைக்கிற, பெட்ரோல் மூவாயிரம் கிடைச்சிருக்கிற, ஒரு கணக்கு வழக்கு வரல, என்னையா நினைச்சிட்டு இருக்கிற? முதல்ல கலெக்ஷன் காசு எங்கேயா?
முதலாளி நேத்தே உங்கள்கிட்ட சொன்னோன்னு நினச்சேன் முதலாளி. திருப்பூரில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு முதலாளி. நான் அந்த பையனை கூட்டிகிட்டு வர்ற வழியிலே அந்த பையன் இறந்துட்டார் முதலாளி. என்னால் தாங்கவே முடியல முதலாளி. அவங்க பாட்டிக்கு வேற கண்ணும் தெரியல முதலாளி. ரொம்ப ஃபீல் பண்ணி காசும் இல்லை, எப்படியாச்சும் என்னை கொண்டு போய் கன்னியாகுமரி விட்டுரு சாமி அப்படின்னு காலில் விழுந்து அழுதுச்சு முதலாளி. எனக்கு அந்த செகண்ட் கண்ணே கலங்கிருச்சு முதலாளி. நான் என்ன பண்ணுறதுன்னு ஏது பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. நம்மளும் வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் தான் ஆச்சு. முதலாளிகிட்ட கேட்டு செய்யற விஷயம்தான், கேட்க முடியாதுதாங்க முதலாளி, தப்பு தாங்க, மன்னிச்சுக்குங்க. நான் என்னோட காசை போட்டு கொண்டு போய் கன்னியாகுமரியில் போய் இறக்கி விட்டு வந்தேங்க. வீடு பத்துக்கு பத்து தாங்க முதலாளி. உள்ளே போறக்கூட இடமே இல்லை முதலாளி. பாவமாக இருந்துச்சு முதலாளி. என்னால் முடியலைங்க முதலாளி. நம்மளோட சம்பள காசுல நீங்கள் கழிச்சுங்க முதலாளி. இந்த ஒரு மாதத்துக்கு நான் வண்டி ஓட்டிடுறேனுங்க. சத்தியமாக நான் ஓட்டிடுவேங்க முதலாளி.
இவர் பெரிய காந்தி பரம்பரை இறக்கப்படுறாரு. உங்க கையில காசு இருந்தா அது உங்க காசு ஆயிருமா? அது ஏன் காசியா?
முதலாளி நான் செஞ்சது தப்பு தானுங்க முதலாளி. அந்த செகண்ட் என்ன யோசிக்கிறதுன்னு எனக்கே தெரியல முதலாளி. அந்த பாட்டி வேற கண்ணு தெரியாத பாட்டிக்கு முதலாளி. காலில் விழுந்து அழு அழுன்னு அழுச்சு முதலாளி. அந்த பாட்டியை பார்த்துட்டு என் பாட்டி மாதிரி நான் வந்துருச்சு முதலாளி. அதனாலதான் முதலாளி நான் உதவி செஞ்சேன். நான் அந்த ஒரு மாசத்துக்கு வண்டி ஓட்டி கழிச்சிருங்க முதலாளி எப்படியாச்சும்.
சரி அதை விடு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஆயிரம் ரூபாய் பணம் கட்டினியே, அது எந்த காசுல இருந்து திருடின?
யோ யாரை பத்தி ஆயிரம் ரூபாய் திருடுன்னு சொன்னேன்? முதலாளி மன்னிச்சிருங்க முதலாளி, ஏதோ கோவத்துல பேசிட்டுங்க முதலாளி. அந்த ஆயிரம் ரூபாய் பணம் கட்டலைன்னா அந்த பையன் உசுறு போயிருக்கு முதலாளி. உசுறு முக்கியமா பணம் முக்கியமான்னு வரும்போது உசுறு தான் முதலாளி எனக்கு முக்கியம். அதனாலதான் முதலாளி ஆயிரம் ரூபாய் பணம் கட்டுனேன்.
இப்படியே வர்றவங்க போறவங்க எடுத்து கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நான் கம்பெனி இழுச்சாத்தி தான் போக முடியும். நீ வேணா ஒண்ணு பண்ணு, அன்னை தெரசை விட்டுட்டு போன வேலை ஒண்ணு இருக்குது, நீ அங்க போய் ஜாயின் பண்ணிக்கோ. நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
முதலாளி அன்னை தெரசா விட்டுட்டு போன வேலை எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் பாக்கியம் பண்ணியிருக்கணும் முதலாளி. நீங்க சொல்ல வேண்டாம், நீ போய் சேருன்னு சொல்லி. எனக்கு அந்த வேலை கிடைச்சா நான் சந்தோஷமா போய் சேர்ந்துக்குவேன். உங்களை மாதிரி இறக்கமற்றவர்கள்ட்ட எல்லாம் வேலை செய்யறதுக்கு நான் விரும்பல முதலாளி. ஆம்புலன்ஸ் ஓட்டுறது ஒரு தெய்வீக வேலை. அதை வச்சு நீங்க பிசினஸ் பண்ணாதீங்க. பிசினஸ் பண்றதுக்கு எத்தனையோ தொழில் இருக்குது. ஆம்புலன்ஸ் ஓட்டி தான் பிசினஸ் பண்ணணும்ட்டு கிடையாது. ஒரு உயிரை கரெக்டா மதிங்க முதலாளி. உங்கள்கிட்ட வேலை செய்யற நேரம் நான் அங்க போய் சந்தோஷமா நாலு பேத்துக்கு உதவி செய்வேன். இந்தாங்க பிடிங்க உங்க சாவி.
டேய் டேய் நில்றா, பணத்தை எப்படா கொடுக்குற? நீ வாட்டு போயிட்டு இருக்கிற.
முதலாளி காசை கொடுக்காமல இந்த ஊரு விட்டு ஓட மாட்டேன் முதலாளி. ஏன் முதலாளி காசு காசுன்னு அலையறீங்க?
இப்படித்தான் ஒரு முந்நூறு பவுன் நகை போட்டு இரண்டரை கோடி செலவு பண்ணி எழுபது லட்ச ரூபா சொகுசு காரு வாங்கி கொடுத்து ஒரு அப்பங்காரன் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தான். அந்த புள்ளைய டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்ணி கொன்னே விட்டானுங்க. இதே மாதிரி ஒருத்தன் அஜித் குமார்னு ஒரு பையன் மதுரையில, அந்த பையன் சாதாரண செக்யூரிட்டி வேலை பார்த்தான். தள்ளு வண்டி தள்ளிட்டு போனதுக்கு, காரை கொண்டு டிராப் பண்ணதுக்கு ஒரு ஐநூறு ரூபா காசு கேட்டதுக்கு தப்புன்னு சொல்லி அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சே கொன்னு விட்டானுங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஏன் முதலாளி காசு காசுன்னு பைத்தியம் பிடிச்சி அலையுறீங்க? காசை கொடுக்காமலாம் நான் இந்த ஊரு விட்டு போக மாட்டேன். உங்க நாலாயிரம் ஓவா காசை நாளைக்கே கொண்டாந்து கொடுக்குறேன், வச்சுக்குங்க. அதையே கட்டி பிடிச்சிட்டு அழுகுங்க. இப்ப ஆளை விடுங்க.
The next day.
Hello,
மாமா எங்க இருக்கு மாமா? உன் பையன் வேற ஆக்சிடென்ட் ஆயிட்டான் அரச்சலூர்ல, கொஞ்சம் சீக்கிரம் வா மாமா.
என்னங்க மாப்பிள்ள சொல்றீங்க? என்னங்க மாப்பிள்ள?
வா மாமா, இப்ப இப்பதான் மாமா எனக்கு போன் வந்து, சீக்கிரம் வா மாமா.
எப்படியோ ஹாஸ்பிட்டல் இருக்கு மாப்பிள்ள, நான் வந்துடுறேன் மாப்பிள்ள.
யோ மாமா, நான் ஈரோட்டில் இருக்கேன், நான் வர முடியாது, நீ போய் சீக்கிரம் காப்பாத்து மாமா.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. சரி, எவனுமே போன் எடுக்க மாட்டேங்கிறாங்களே. பத்து ஆம்புலன்ஸ் வச்சிருக்கேன், ஒருத்தன் கூட போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ என்ன பண்றது தெரியலையே. சரி சத்திக்காவது கூப்பிடல. ஹலோ சத்தி, டேய் தம்பி வா தம்பி, கொஞ்சம் எமர்ஜென்சி தம்பி, பையனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு தம்பி, சீக்கிரம் வா தம்பி.
One hour later.
என்னாச்சு முதலாளி? என்னாச்சுங்க? பதறாதீங்க பதறாதீங்க, ஒண்ணும் ஒண்ணும் பயப்படாதீங்க. நான் வந்துட்டேன்ல, வாங்க வாங்க பார்க்கலாம் வாங்க. ஓடியாங்க ஓடியா ஓடியாங்க, வா. வண்டி அங்கதான் நிக்குது, வாங்க சீக்கிரம் வாங்க.
The next day.
ரொம்ப நன்றி சத்தி, என் பையனை டைமுக்கு வந்து காப்பாத்தினேன், ரொம்ப நன்றி. நான் வேலையை விட்டு தூக்குனாலுமே நீ மனசில் வச்சுக்காம வந்து காப்பாத்தினேன், ரொம்ப ரொம்ப நன்றி சத்தி.
முதலாளி, உங்க பையனை நான் காப்பாத்தல முதலாளி, நீங்க செஞ்ச ஏதோ ஒரு புண்ணியம் அதுதான் உங்க பையனை காப்பாத்தி இருக்குது. இனிமேல் நாச்சும் காசு மேல ஆசை வைக்காம மனுஷங்களை மனுஷங்களா மதிங்க முதலாளி. காசு வந்து நிக்காது, கண்டிப்பா மனுஷங்க தான் வருவாங்க. அதை யோசனை பண்ணிக்கோங்க. மெயினா எங்களை மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் மொத போய் நிற்பாங்க, அதை யோசனை பண்ணிக்கோங்க.